Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க, தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஏற்காடு, ஏற்காட்டில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 33 ஏக்கருங்க. டோட்டலாக 33 ஏக்கர். உங்கள் பட்ஜெட் தந்தாப்புல நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். 1 ஏக்கர் வேண்டுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை 3 ஏக்கர் 10 ஏக்கர் எப்படி இருந்தாலும் உங்கள் பட்ஜெட் தந்தாப்புல நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபாங்க. ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபாங்க. அந்த 33 ஏக்கரில் உங்களுக்கு காஃபி, மிளகு ப்ளஸ் வந்து சில்வர் மரம், இது மூணுமே இருக்குங்க. டோட்டலாக 33 ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபாங்க. ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபாங்க. ஏற்காடுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாங்க. ஏற்காட்டில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. ஏற்காடுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக 33 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த இடத்துல காஃபி, மிளகு, சில்வர் மரம் இதெல்லாம் இருக்குங்க. 1 ஏக்கர் வேண்டுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது உங்கள் பட்ஜெட் தந்தாப்புல நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபாய். இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். அது இடம், வீடு, தோட்டம் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட் தந்தாப்புல இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.